குழந்தைகளுக்கும் குழந்தை மனம் கொண்ட Athisya TV நேயர்களுக்கும் அன்பான வணக்கமும் சுதந்திர தின நல்வாழ்த்துகளும். இன்றைய சுதந்திர தின நன்னாளிலே நாம கன்னிக்கோவில் ராஜா ஐயா அவர்களினுடைய ஆதித்யாவின் நீலக்குடை எனும் சிறார் இலக்கிய நூலிலிருந்து ஒரு கதையைத்தான் பார்க்க போறோம். வாங்க குழந்தைகளே, கதைக்குள்ள போகலாம். கதையினுடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமானதுதான். என்னன்னா வாங்க கதை கேட்கலாம் தான் கதையினுடைய பெயரே. வாங்க குழந்தைகளே, இந்த கதையை எப்படி இருக்குன்னு கேட்கலாம். ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் பேரு சங்கர். சங்கர் வந்துட்டு ஒரு குறும்புக்கார பையன், துரு துருன்னு இருக்கக்கூடிய பையன். ஒரு நாள் வந்துட்டு சாயங்காலம் ஹோம்ஒர்க் எல்லாம் எழுதிட்டு இருக்கான். எழுதிட்டு இருக்கும்போது அம்மா கூப்பிடுறாங்க, டேய் சங்கர் வாடா சாப்பிடலாம், நேரமாயிட்டு இருக்குடா அப்படின்னு அம்மா கூப்பிடுறாங்க. அம்மா அப்படி கூப்பிடும் பொழுது சங்கர் சொல்றான், அம்மா போமா, நானே ரொம்ப கஷ்டப்பட்டு எழுதிட்டு இருக்கிறேன், இன்னும் கொஞ்சம் தாம்மா இருக்கு, எழுதி முடிச்சதும் வந்துடுறேம்மா அப்படிங்கிறான். அடே அப்புறம் வந்த அப்படின்னா நீ தான் போட்டு சாப்பிட்டுக்கணும், நான் போட மாட்டேன், நான் போய் படுத்துக்க போறேன் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. ஆதித்யாக்கு என்ன பழக்கம்னா போட்டு சாப்பிட்றதுனா அவனுக்கு பிடிக்காது. அதனால சரி எழுதுறத வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு வச்சு போட்டு சாப்பிட்றதுக்கு போறான். போன உடனே அம்மா சாப்பாடு வச்சு கொஞ்சம் அது மேல குழம்ப ஊத்தி வெண்டைக்காய் பொரியலை பக்கத்துல வைக்கிறாங்க அந்த தட்டுலயே. உடனே அவன் சங்கர் இருந்துட்டு, மா எனக்கு தட்டத்துல வைக்க வேணாம் வெண்டைக்காய் பொரியலை, நீங்க தனியா ஒரு தட்டுல வைங்க அப்படிங்கிறான். உடனே அம்மா இருந்துட்டு, டேய் அது நீ சாப்பிட்றதே இத்த சோடு தான், சாப்பாடு இத்த சோடு தான், அதுக்கு போய் நீ ரெண்டு தட்டு கேட்குறியாடா, இதெல்லாம் நியாயமாடா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா, எனக்கு வேணும் அப்படின்னு அழுகுறான். அழுத உடனே ஐயோ கம்முனு இந்தா அப்படின்னு தட்டை கொடுத்து அதுல பொரியலை வச்சு வைக்கிறாங்க. ஏட்டா இப்படியெல்லாம் பண்ணலாமாடா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவன் சங்கர் வந்துட்டு, அம்மா போமா, நீ அம்மா வேலை செய்ய போற, அதான் வீட்டுக்கு வேலைக்காரங்களாம் இருக்காங்கல்ல, அவங்க தானே செய்ய போறாங்க, உனக்கு என்னம்மா அப்படின்னு திட்டுறான். உடனே அம்மா இருந்துட்டு, டேய் அவங்க தான் இருக்காங்க, இருந்தாலும் ஒரு நியாய தர்மம் வேண்டாமாடா, நீ சாப்பிடக்கூடிய சாப்பாடு இவ்வளவு, நீ சாப்பிடக்கூடிய பொரியல் இவ்வளவு, அதுக்கு இவ்வளவு பெரிய தட்டு, அது இல்லாம இன்னொரு தட்டா, எத்தனை தட்டை கழுவுறது சொல்லு பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு போமாமோ அப்படின்னு நம்ம எல்லாம் போற மாதிரி சங்கரும் போயிடுறான். அடுத்த நாள் காலையில அவன் பள்ளிக்கு போகும்போது அவனோட நண்பன் மதி வர்றான். வந்து, டேய் நண்பா, நம்ம ஸ்கூல்ல நம்ம பாபு இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட அக்காவோ அத்தையோ யாரோவாமா அவங்க கதை சொல்ல போறாங்களாமே, வார வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை கதை சொல்லுவாங்களாமா, கதை சொல்றதுக்கு 10 ரூபாய் கேட்கறாங்களாமா, இந்த வாரமும் அடுத்த வாரமும் நம்ம ஸ்கூல்ல சொல்றாங்களாமா, 20 ரூபாய் வாங்கிட்டு வாடா அம்மாட்ட, நாளைக்கு வரும்போது நம்ம என்ன பண்ணலாம் கதை கேட்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இவனுக்கு ஒரே ஆசை வந்துருது, ச்சே நம்மளும் கதை கேட்கணும்டா, அருமையான கதை கேட்கணும் அப்படின்ட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வந்தும், அம்மா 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 எனக்கு ஒரு 20 ரூபா வேணுமா அப்படிங்கிறான். 20 ரூபா எதுக்குடா உனக்கு அப்படின்னு கேட்கறாங்க அம்மா.
சங்கர் இருந்துட்டு சொல்றான், அம்மா இந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்டு பாபுன்னு ஒருத்தர் இருக்கான், அவங்க அத்தை இருக்காங்க, அவங்க நல்லா கதை சொல்லுவாங்க, வெளியவெல்லாம் நிறைய கதை சொல்லிட்டு இருக்காங்க, எங்க ஸ்கூல்லையும் கதை சொல்ல வர்றாங்களாமா, ஒரு ஆளுக்கு 10 ரூபாய் கேட்குறாங்க, இந்த வாரமும் அடுத்த வாரமும் சொல்லுவாங்கம்மா, நீங்க 20 ரூபா கொடுங்கம்மா அப்படின்னு கேட்குறான். சரி நான் கொடுக்குறேன், சந்தோஷமான நல்ல விஷயத்துக்கு தான் கேட்குறேன், தப்பு கிடையாது, ஆனா அதுக்கு நீ ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு அம்மா கண்டிஷன் போடுறாங்க. என்னன்னா, நீ வந்துட்டு இன்னைக்கு நைட்டு எல்லாரும் சாப்பிடக்கூடிய பாத்திரங்களையும் கழுவி வச்சுட்ட அப்படின்னா நாளைக்கு காலையில நீ 20 ரூபா வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இவனுக்கு பாத்திரம் கழுவுற வேலை தானே, அதை செஞ்சுட்டு காலையில 20 ரூபாய் வாங்கிட்டு போயிட போறேன் அப்படின்ட்டு போயிடுறான். அப்புறம் நைட்டு எல்லாரும் சாப்பிட்டு முடிக்கிறாங்க. முடிச்சதுக்கப்புறம் சங்கர் பாத்திரமெல்லாம் தயாரா இருக்கு, நீ போய் கழுவலாம் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அவன் போய் கழுவுறான், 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 ரொம்ப நேரமா கழுவுறான், கழுவி முடியவே மாட்டேங்குது. அத்தனை பாத்திரம் கிடைக்குது. ஒவ்வொரு பாத்திரத்துலையும் பிசுக்கு அழுக்கு அப்படி பிடிச்சி கிடக்குது. அதை தேய்ச்சி தேய்ச்சி கழுவுறான். அப்புறம் எல்லாரும் சாப்பிட்ட தட்டையும் கழுவுறான். அவன் அப்படியே சோர்ந்து போய் அப்படியே போய் பெட்டில் போய் படுத்துக்கிறான். அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி அம்மா அப்படின்னு வந்து நிற்கிறான். ஏண்டா இந்த 20 ரூபா அப்படின்னு அம்மா கொடுத்துட்றாங்க. நன்றிம்மா அம்மா அப்படின்னு மறுபடியும் சொல்றான். என்னடா ஆச்சு, அதான் 20 ரூபா வாங்கிட்டியல்ல அப்படின்னு அம்மா ஒரு வேகத்துல கேட்குறாங்க. அவன் இருந்துட்டு, இல்லம்மா பாத்திரம் கழுவுற வேலை ரொம்ப கஷ்டம்தாம்மா, இனி நான் ஒரே தட்டுல தாம்மா சாப்பிடுவேன், சரியாம்மா நான் புரிஞ்சுக்கிட்டேம்மா, இனி இந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டேம்மா அப்படின்னு சொல்றான். ச்சே, நீதி கதைகளையெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடியே திருந்திட்டியா ராசா, போயிட்டு வா போயிட்டு வா அப்படின்னு அம்மாவும் வழி அனுப்பி வைக்கிறாங்க. என்ன குழந்தைகளே, கதை எப்படி இருந்தது? நீங்களும் உங்கள் வீட்டில் இனி அம்மாக்களுக்கு பாத்திரம் கழுவி உதவி செய்வீர்களா? செய்வீர்கள் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.